மணிப்பூர் நிலைமை கைமீறி போய்விட்டதா என்ற அச்சம் மக்களிடம் எழுந்துள்ளது. இன்று காலையில் காங்கோபி என்ற மலைச்சகரத்தில் தங்களுடைய முகாமை அமைத்து கொண்டிருந்த சிஆர்பிஎஃப் மத்திய பாதுகாப்பு படை பிரிவின் மீது குக்கி இன போராளிகள் நடத்திய தாக்குதலில் கடும் சேதமடைந்தது முகாம். அதே நேரம் அந்த கிராமத்தின் பாதியளவு முற்றாக எரிந்துவிட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வன்முறையை கட்டுப்படுத்தவும் அமைதியான வாழ்க்கையை வேண்டியும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நேற்று நள்ளிரவில் மணிப்பூர் தலைநகர் இம்பாலாவில் மிகப்பெரிய தீவட்டி பேரணியை நடத்தினார்கள். இந்த பேரணி நடந்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த முகாம் அமைக்கும் வேலையும் நடைபெற்றதாகவும் அதிகாலையில் இந்த தாக்குதல் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ட்ரோன் தாக்குதல்களை தடுப்பதற்கு மத்திய அரசு ஒரு கையடக்க கருவியை மணிப்பூருக்கு வழங்கியுள்ளது. ஒரு வீடியோ கேமரா சைஸில் இருக்கும் இந்த கருவியால் மக்கள் பயம் தெளிவார்களா? இந்த கருவிக்கு சமஸ்கிருத பெயரான ட்ரோனாம் என்ற பெயரை சூட்டியுள்ளார்கள். இதிலும் இதிலும் சமஸ்கிருதமா, அஸ்திரம், யோகம் என்ற தங்களுடைய வழக்கமான பாணியில் இந்த கருவிக்கும் ட்ரோனாம் என்று பெயர் சூட்டியிருப்பது வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. முழுக்க முழுக்க மத்திய அரசின் தடுமாற்றத்தையே இது காட்டுவதாக பலரும் கூறிக்கொள்கிறார்கள். இப்படியெல்லாம் பெயர் சூட்டி மக்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்த முடியுமா? அரசு நம்பிக்கையை ஏற்படுத்த போராளிகளை அழைத்து பேச வேண்டும் என்ற பல தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பொதுமக்களை பதுங்கு குழிகளில் புகலிடம் தேடும் நிலைக்கு முதல்வர் பைரோன் சிங்கும் ஆளும் பாஜகவும் தள்ளிவிட்டதாக மாநில மணிப்பூர் மாநில காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது.